Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் 7 சூழல் மண்டலம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சூழ்நிலை மண்டலம், இதில் இந்த கற்றல் நோக்கங்கள், இந்த இது பாட சுருக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் பார்த்துங்க. அது அறிமுகம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து வந்து சூழல் மண்டலம் என்ற சொல்லை யார் கண்டுபிடிச்சா, அந்த இதெல்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்கிறதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டல அமைப்பு. இதில் வந்து உயிரற்ற கூறுகள், உயிரின கூறுகள், தற்சார்பூட்ட கூறுகள், சார்பூட்ட கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து 3 மார்க்ஸில் கேட்பாங்க, 2 மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. சூழல் மண்டல செயல்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஸ்டின். சூழல் மண்டல செயல்பாடு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க, அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ஒரு 1 மார்க் இருக்குது. தாவரங்களினால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் சூரிய ஒளியின் அளவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்றது இது ஒரு 1 மார்க்கு. ஸோ இதை பார்த்துக்குங்க, இம்பார்ட்டன்ட் 1 மார்க்கு. அடுத்து ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சு. ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சுனா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு 2 மார்க் கொஸ்டின், இது பார்த்துக்குங்க. அது அலை நீளம் எவ்வளோ இருக்கும், 400லேருந்து 700 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத பார்த்துக்குங்க, அதுவுமே முக்கியம். நெக்ஸ்ட் இதில் நிறைய 1 மார்க்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, மொத்த சூரிய ஒளியில் வளிமண்டலத்தை அடையும் 34% மீண்டும் அதெல்லாம் இருக்கல. இந்த இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. 2லேருந்து 10 விழுக்காடு சூரிய ஒளி அப்படின்றதெல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. கீழே வந்து 400லேருந்து 700, 0லேருந்து 3000 அந்த மாதிரி கொடுத்துருக்கிறதெல்லாம் 1 மார்க்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. 1 மார்க்ஸ் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுதோ இந்த இதில் கவர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்பனின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன வகையான கார்பன்ஸ் இருக்குது அப்படின்றதான் இது முக்கிய சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே முக்கியம். ஏன்னா உங்களுக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதை பாக்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து சூழ் மண்டலத்தின் உற்பத்தி திறன், இது வந்து ஒரு 2 மார்க் கொஷின். இங்கே வந்து ஒரு அலகு காலத்தில் ஒரு அலகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படும் உயிரின தீர் இந்த எனப்படுகிறதுன்னு வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஷின். அடுத்து முதல் நிலை உற்பத்தியாளர்கள், இரண்டாம் நிலை உற்பத்தியாளர்கள் உங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழும உற்பத்தியாளர்கள் சொல்லிட்டு மொத்தம் 3 இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கங்க அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆற்றல் ஓட்டம். இந்த ஆற்றல் ஓட்டம் அப்படின்றது very very important 5 mark question. So இதை பார்த்துக்குங்க. இதில் வந்து வெப்பநிலை விதிகள், வெப்பநிலை முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. உணவு சங்கிலி. நெக்ஸ்ட்டு வந்து உணவு சங்கிலி ஒரு important 5 mark question. So உணவு சங்கிலி பார்த்துங்க. மேய்ச்சல் உணவு சங்கிலி, மட்கு பொருட்கள் உணவு சங்கிலி, அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. அடுத்து வந்து உணவு வலை. ஸோ உணவு வலையுமே, உணவு வலையின் முக்கியத்துவமாக உணவு வலை. ஸோ உணவு வலையுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அதையுமே பார்த்துங்க. அடுத்து சூழல் பிரமிடுகள், உணவு வலை முக்கியத்துவம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின், இதை பார்த்துங்க. சூழல் பிரமிடுகள். நெக்ஸ்ட்டு சூழல் பிரமிடுகளும் ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். இதில் வந்து நிறையா 1 மார்க்ஸ் கேட்பாங்க. ஸோ இதில் என்னென்ன பிரமிட்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிதைத்தல். சிதைத்தலுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். ஸோ சிதைத்தலில் வந்து நுணுக்காதல், சிதை மாற்றம், கசிந்தோடுதல், மக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க. ஸோ அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான் சிதைதல் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்பன் சுழற்சி. இந்த கார்பன் சுழற்சி வந்து ரொம்ப முக்கியம். கார்பன் சுழற்சி இங்கே எப்படி நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு படம் மூலியமாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. கார்பன் சுழற்சியுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். அடுத்து வந்து பாஸ்பரஸ் சுழற்சி. பாஸ்பரஸ் சுழற்சியுமே இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து வந்து சூழ்மண்டல வகைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்மண்டலம் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. 1 மார்க்ஸ்லாம் இதில் நிறையா வரும். நெக்ஸ்ட்டு வந்து உற்பத்தியாளர். இங்கே இருக்குது பாருங்கள். உற்பத்தியாளர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நுகர்வோர் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிதைப்பவைகள்னால் என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்துங்க. சூழ் மண்டலத்தின் சேவைகள். சேவைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூழ் மண்டலத்தின் சேவைகளில் உங்களுக்கு முக்கியமானது இந்த சதுப்பு நில காடு, சதுப்பு நில சூழல் மண்டலத்தின் சேவை பார்த்துங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு கீழ்கண்ட மனித செயல்பாடுகளும் ஒவ்வொரு நாளும் சூழ்மண்டலத்தை பாதிக்கின்றன அல்லது மாற்றி அமைக்கின்றன. இதை வந்து என்னன்னு சொல்லலாம்னா நம்மளால் என்னென்ன பாதிப்பு அடையுது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், இதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டலத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் நாம் தோல்வி அடைந்தால் நம் சந்ததிகளை காப்பதிலும் தோல்வி அடைவோம். இது ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. அதுக்கப்புறம் இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பாயிண்ட்ஸு. ஸோ இந்த பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து இந்த உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 2 பாக்ஸுமே பார்த்துங்க. சூழல் மண்டல மேலாண்மை உத்திகள் வந்து என்னென்ன உக்திகள்லாம் கையாளலாம் நம்ம அப்படின்றத நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு important question, 5 mark question.
ஸோ அதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து சூழலிய வழிமுறை வளர்ச்சியின் பண்புகள், என்னென்ன பண்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீர்வாழ் வழிமுறையின் வளர்ச்சி. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நீர்வாழ் வழிமுறையின் வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ஒரு 2 மார்க் கொஸ்டின். ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாவர முறை வளர்ச்சியின் வகைகள், என்னென்ன வகையில் தாவர வழிமுறை வளர்ச்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாவர மிதவை உயிரி, தாவர மிதவை உயிரி அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க, அது ஒரு 2 மார்க் கொஷின், அதை பார்த்துங்க. நீர்மூழ்கி தாவர நிலை, அடுத்து வந்து நீருள் மூழ்கி மிதக்கும் நிலை, அந்த மாதிரி வந்து நாண சதுப்பு நிலை, சதுப்பு புல்வெளி நிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. புதர்ச்செடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ்லாம் அடிக்கடி கேட்குற கொஷின். ஸோ அதெல்லாமே பார்த்துங்க. தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். ஸோ இதையுமே பார்த்துக்குங்க. தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாட சுருக்கம் வந்துடுச்சு. இதோட இந்த லெசனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் முடியுது. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு எதனா கொரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த பாட சுருக்கம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாடத்தை ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் ஆன்சர் போட்டுடலாம். இந்த கலை சொல் அகராதி படிச்சிக்கங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Tata, bye bye. Hi friends, இந்த வீடியோவில் பயிர் பெருக்கம், அதாவது 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க 9வது பாடம் பயிர் பெருக்கம், இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதோட கற்றல் நோக்கங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அறிமுகம்லாம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது பக்கம் திருப்பிங்க அப்படின்னா வேளாண்மையின் தோற்றம், வேளாண்மை எப்போ தோன்றுச்சு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இது 1 மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துங்க. வேளாண்மையின் வரலாறு, அது என்னென்ன வரலாறு இதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் ரொம்பவுமே முக்கியம். ஸோ அந்த பாக்ஸ் ஃபுல்லாக படிங்க. அடுத்து உயிரி உரங்கள், உயிரி உரங்கள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அது வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ நிறைய டைப் ஆஃப் உயிரி உரங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். அலோசிலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைசோபியம், அதுக்கப்புறம் வந்து கடற்பாசி திரவ உரம் அப்படின்னா நிறையா இருக்குது. அப்புறம் வந்து உயிர் பூச்சிக்கொல்லிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிர் பூச்சிக்கொல்லிகளுக்கு அப்புறம் தழை உரமிடுதல், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது எல்லாமே பார்த்துக்குங்க. இதெல்லாம் 3 மார்க்ஸில் கேட்கலாம். அதாவது கடற்பாசி திரவம்னா என்ன, கடற்பாசி திரவம் ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். இங்கே இருக்குது பாருங்கள், கடற்பாசி திரவ உரம், இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து மீதி எல்லாமே 3 மார்க் அது மாதிரி நிறைய கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்துங்க. அடுத்து வந்து பயிர் பெருக்கம். பயிர் பெருக்கம் ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். இதில் வந்து பயிர் பெருக்கத்தின் குறிக்கோள்கள் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்க. பாரம்பரிய பயிர் பெருக்கத்தின் படிநிலைகளும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். சரி, அடுத்து வந்து தாவர அறிமுகம். இதில் வந்து முதல் நிலை தாவர அறிமுகமில் முதல் நிலை இரண்டாம் நிலைன்னு ரெண்டு இருக்கும். இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ அதை ரெண்டுமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் தேர்வு செய்தல். ஓகேவா, தேர்வு செய்தலில் வந்து இயற்கை தேர்வு, செயற்கை தேர்வு, கூட்டு தேர்வு, இதெல்லாம் 3 மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலப்பொருத்தம். கலப்பொருத்தம் ஒரு important 5 mark question. So கலப்பொருத்தம்னா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுங்க. அது வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் கலப்பொருத்தம். அதில் வந்து நிறையா இருக்குது. ஆண் மடலாக்கல், பெற்றோரை தேர்ந்தெடுத்தல், அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. ஸோ கலப்பொருத்தம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். சடுதி மாற்ற பயிர் பெருக்கம். நெக்ஸ்ட்டு வந்து சடுதி மாற்ற பயிர் பெருக்கம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க. பன்மடிய பயிர் பெருக்கம் அடுத்து அதுவுமே இம்பார்ட்டன்ட் தான் உங்களுக்கு. இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த பாக்ஸும் பார்த்துங்க. பன்மடிய பயிர் பெருக்கமும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அதையுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பசுமை புரட்சி. பசுமை புரட்சி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இது. பசுமை புரட்சி ஏன் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது எல்லாமே பார்த்துக்குங்க. அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமா இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையுமே பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதனால் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், பாடமே முடிய போகுது. நவீன தாவர பயிர் பெருக்க தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புதுசாக கொடுத்துருக்காங்க, இதையுமே பார்த்துங்க. இதில் அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு பாக்ஸ் போட்டு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையுமே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், பாட சுருக்கம் வந்துடுச்சு, பாடம் முடிஞ்சிடுச்சு. இதில் உங்களுக்கு என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. பாட சுருக்கம் ஃபுல்லாக நீங்கள் இந்த பாடம் ஃபுல்லாக என்ன படிச்சிங்களோ அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியுன்றது நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எந்த கலை சொற்கள்லாம் வந்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் போயிட்டு காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா அதை முதல் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களால் பார்த்துக்க முடியும். Okay friends, tata, bye bye. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். Bye bye.